தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். thalapathy vijay அவர்கள் வருடம் வருடம் வந்து பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் முது முதல் மூணு மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பெரும் விழா மாதிரி ஏற்பாடு பண்ணி அதில் வந்து சர்டிஃபிகேட் அதுக்கப்புறமா ஊக்கத்தொகை வந்து கொடுப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் வருகிறது. போன வருடம் ரொம்ப கோலாகலமாக நடந்தது, இந்த வருடமும் வந்து கோலாகலமாக நட நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த விழாவோட தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே வந்து ஒரே நாளில் வந்து இந்த விழா வந்து நடக்கும். ஆனால் வந்து இந்த டைம் வந்து ரெண்டு நாளாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஜூலை ஜூன் இருபத்தெட்டாம் தேதி, இன்னொன்று வந்து ஜூலை ஏழாம் தேதியாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ ரெண்டு விழாவுக்கு ஒரு விழாவாக நடத்தினா கண்டிப்பாக வந்து டைம் ரொம்ப ஆகுது, அதனால வந்து ரெண்டு விழாவாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஒரு ஆச்சுன்னா, ஏன் தளபதி பர்த்டேக்கு முன்னாடி இது நடத்தினா இன்னும் சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து தளபதி பர்த்டேக்கு முன்னாடி வந்து இது நடத்த முடியவில்லை. அதுக்கான மிக முக்கியமான காரணம் goat திரைப்படத்தோ ஷூட்டிங். goat திரைப்படத்தோ ஷூட்டிங் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து முடிவடைந்து விட்டது. இன்னும் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. அந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து தளபதி பிறந்த நாளுக்கு முன்பே வந்து முடித்து விடணும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து முடிவு பண்ணி படத்தோட ஷூட்டிங்கில் வந்து பிஸியாக இருக்காங்க. இந்த டைமில் வந்து இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்தினா கண்டிப்பாக வந்து ரொம்ப டிலே ஆகும். மூணு நாள் ஒரு வாரம் மேலே வந்து இதுக்கு தேவைப்படும். அதனால் வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து அரசியல் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் வந்து தளபதி அவர்கள் பண்ண போவது கிடையாது.